நிறைவு கவிஞரும் கூட. ஒரு கவிஞரின் கவிதையை மற்றொரு கவிஞர் கேட்பதில் பெரிய ஆச்சரியமில்லை. ஆனால் கவிஞர்களோர் அல்லாதோரும் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதுவே இந்த கவிஞர்களுக்கு கிடைத்த பெருமகிழ்ச்சி. அந்த வகையில் கவிஞர் அல்லாதவர்களுக்கு என்னுடைய முதல் என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இணையத்தால் எங்கள் இதயங்களை இணைத்து நீர்வழி பயணத்தில் இன்ப சுற்றுலாவுக்கு வித்திட்ட அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். ஆதிரா திரா என் பெயரின் சுருக்கம். திரா என் பெயரின் சுருக்கம். தன்னுள் என்னை தாங்கி கடலோரோ கவிதையாய் படகு வீட்டில் வீற்றிருக்கும் கவியரங்க தலைமைக்கு கவின்மிகு வணக்கம். தந்தையின் இழப்பு ஒருபுறம் இருக்க, தமிழுக்காய் தமிழால் கிடைத்த உறவுகளுக்காய் தான் எடுத்த நிகழ்வு தடையின்றி நடைபெற கரைந்தோடும் கண்ணீருக்கு தற்காலிக அணைகட்டி வந்திருக்கும் தனையன் தஞ்சை தமிழ் மன்ற நிறுவனர் ராம வேல்முருகன் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். சிரிக்க சிரிக்க பேசி சிரிக்க சிரிக்க பேசி நம் அனைவரையும் தன் வலையில் சிக்க வைத்த சிறப்பு விருந்தினர் கராத்தே ராஜா அவர்களுக்கு அவர் போன்ற கலகலப்பு வணக்கம். நான் கவிஞன் அல்ல, நான் கவிஞன் அல்ல, என் இணையருக்காக வந்தேன் என்று கூறி எங்கள் இதயங்களில் இடம் பிடித்த பாவலர்களின் இணையர்களுக்கு இதயம் கனிந்த வணக்கம். அன்னை கூட கடிந்து கொள்வாள் சில நேரம், அன்னை கூட கடிந்து கொள்வாள் சில நேரம். சிரித்த முகத்தோடு தோழியாய் எப்போதும் கரம் கோர்த்திடுவாள் சிற்றன்னை. அழைத்த அழைப்பிற்கு மறுபேதுமின்றி வருகை தந்த என் ரத்த சொந்தங்களுக்கு என் அன்பு வணக்கம். இது நாள் வரை பாக்கள் வெடித்த பாவலர்கள் நாங்கள் இன்று பூக்களாய் மலர்ந்து சிரிக்கிறோம் இக்காயலில். தமிழால் கிடைத்த நட்புகளுக்கு தமிழ் வணக்கம். படகில் ஒரு பயணம் செயற்கை குளத்தில். குளம் என்றாலே செயற்கை தானே, குளம் என்றாலே செயற்கை தானே. இயற்கையில் குளங்கள் தானும் உண்டோ? இயற்கையில் குளங்களும் தான் உண்டோ? தானாக உருவாவதில்லை, உருவாக்கப்படுபவைகள் தான் குளங்கள். ஆயிரம் ஆயிரம் குளங்களை உருவாக்கினார்கள் அன்று அரசர்கள். அனுபவிக்கும் பேறு பெற்றோம் நாம் இன்று. செயற்கை குளம் என்றதும் செயற்கை குளம் என்றதும் என் நினைவில் வந்து நின்ற குளம் எங்கள் மதுரை தெப்ப குளம். வருடம் ஒரு முறை வருடம் ஒரு முறை அக்குளத்தை படகில் வலம் வருவாள் மதுரை மீனாட்சி தைப்பூச திருநாளில். அத்திருக்காட்சியை காண கண்கோடி வேண்டும். இன்றைய படகு பயணத்தில் அவ- அவளாகவே பெண்கள் நாங்கள். இன்றைய படகு பயணத்தில் மீனாட்சியாகவே பெண்கள் நாங்கள். நீங்கள் யாரென்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் ஆண்களை.
எல்லா ஒரு குளத்திலும் எல்லா ஒரு குளத்திலும் இறைவன் தான் உலா வருவார். கடவுளா கடலா நதியா என்று கணிக்க முடியாத நீர்நிலையில் நம் பயணம். நாவிற்கு சுவை தந்து தாகம் தணிக்கும் குளங்கள் பல நேரங்களில் நம் சோகமும் போக்கிடும். சுகமான காற்றால் மனதிற்கு இடம் தந்து காசும் நேரமும் செலவழித்து பயணிக்க நேரமில்லா மனிதர்களுக்கு காட்சி பொருளாய் தெரியும் கப்பல், மாதிரி கப்பலாய் இங்கு படகு கப்பல். தார்வழிச்சாலை போல் தார்வழிச்சாலை போல் நீர்வழிச்சாலை. நம்மூர் இருசக்கர வாகனங்கள் போல் வீட்டிற்கு ஒரு வாகனமாய் சிறு சிறு படகுகள். பலருக்கும் படியளக்கும் படகு இல்லங்கள், பலருக்கும் படியளக்கும் படகு இல்லங்கள் நமக்கு இன்று பொழுதுபோக்கு வாகனமாய். மணக்க மணக்க உணவு, மனசெல்லாம் மத்தாப்பு. பேருந்து, வானூர்தி, தொடரி, படகு எதில் பயணித்தால் என்ன? பயணம் என்றாலே ஒரு பரவசம் தானே, பயணம் என்றாலே ஒரு பரவசம் தானே. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, அதிலும் பெரியவர்கள் முகம் குழந்தை முகம் போல் மாறி குலையுமே. ஆகா, அந்த அழகை வர்ணிக்க வார்த்தைகளும் தான் உண்டோ? கண்டேன் இவ்வரங்கினில், கண்டேன் இவ்வரங்கினில் அறுபதுகளில் இருக்கும் கள்ளமில்லா கருத்தாளம் மிக்க குழந்தைகளை, அறுபதுகளில் இருக்கும் கள்ளமில்லா கருத்தாளம் மிக்க குழந்தைகளை. அறுபதை எட்டும் போது அறுபதை எட்டும் போது நானும் அவ்வாறே இருக்க வேண்டும் என்று உறுதி பூண்டேன் இத்தருணத்தில். மீண்டும் மீண்டும் இது போன்ற சந்திப்பு நிகழ்த்த வேண்டும், மீண்டும் மீண்டும் இது போன்ற சந்திப்பு நிகழ்த்த வேண்டும். அச்சந்திப்பின் ஞாபகங்களில் நாளெல்லாம் மகிழ்ந்திருக்க வேண்டும். நோயற்ற வாழ்விற்கு உத்திட வேண்டும். நன்றி வாய்ப்பு.